மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட cinema விமர்சகர் Oscar music producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
good bad ugly திரைப்படம் நேற்றைய தினம் திரையரங்கில் வெளியாச்சு. ஒரு ajith சார் ஃபேன்ஸுக்காக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறது தான் முதல் ரிவ்யூவாக இருந்தது. இப்போ எல்லாருமே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. விஜய் ஃபேன்ஸுமே வந்து அந்த படத்தை வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசலான்னு பாட்டு எடிட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. படம் வந்து ஒரு விமர்சன ரீதியாக வெற்றி படத்தை நோக்கி தான் பயணிக்குது. அப்படி இருக்கும்போது வசூல் ரீதியாக எவ்வளோ வெற்றிங்கிறதான் முதல் நாள்லேருந்தே தேட ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கியோட இன்றைக்கி ரெண்டாவது நாள் முடிய போகுது. முதல் நாள் வசூல் எவ்வளவாக இருந்தது, இரண்டாவது நாளில் எப்படி போயிட்டு இருக்கு படம், வசூல் ரீதியாக எவ்வளவு கோடிகளை அடிக்குங்கிறத நினை எதிர்பார்க்கலாம் சார்?
இது ajith ஃபேன்ஸ்காண்டி மட்டும் எடுக்கப்பட்ட படம், ajith ஃபேன்ஸ்க்கான படம். அதை நேற்றுக்கு நம்ம விமர்சனத்திலையும் அதான் சொல்லியிருந்தோம். அந்த கருத்தில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த படத்தை ajith fans எந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நேற்றுக்கு முதல் நாளில் இருந்துச்சு. அந்த சந்தேகம் இப்போ ரொம்ப தெளிவாயிருச்சு. இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு கொண்டாட முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஒவ்வொரு ஷாட்லேயும் ajith வந்து வேறு மாதிரி மாஸ் காட்டி நடிச்சிருக்காரு. நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். பஞ்ச் டைலாக் ஆகட்டும், அவருடைய look, slow motion shots, fight, அவர் பேசுகிற பல விஷயங்கள் எல்லாமே ஆடியன்ஸ் வந்து பெரிய அளவில் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ajith fans பர்டிகுலராக வந்து இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா, முதல் நாள் கலெக்ஷன் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு, வேர்ல்டு வைட் கலெக்ட் பண்ணியிருக்கு வியாழக்கிழமை. ஓகேவா? இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் ஓப்பனிங் எல்லாமே ஷோவெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. எல்லாமே அதே மாதிரி நேத்திக்கு எப்படி தேட்டர்லாம் ஃபுல்லாக இருந்துச்சோ வேர்ல்டு வைடு அதே மாதிரி தேட்டர் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடங்கள்லையும் இதே பரபரப்பான இதே பரபரப்பான கலெக்ஷன் இருந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்த முக்கியமாக சொல்லணும். அதாவது வந்து இன்னைக்கு வெள்ளி, அப்புறம் நாளைக்கு சனி ஞாயிறு ஹாலிடேவாக போச்சு. இதெல்லாம் மீறி வந்து திங்கக்கிழமை வந்து தமிழ் நியூ இயர்ஸ் டே அன்னைக்கு அப்போ அன்னைக்கு அதாவது வந்து ஏப்ரல் பதினாலும் வந்து விடுமுறை நாளாக இருக்கிறதுனால இந்த கலெக்ஷன் கிட்டத்தட்ட இந்த அஞ்சு நாளில் நூற்றி அறுபது நூற்றி எழுபது கோடி தொடும் தொடுறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த கலெக்ஷன் இன்னும் நாலஞ்சு நாளைக்கு ட்ராப் ஆகிறதுக்கு எந்த வித சான்சஸும் கிடையாது. காரணம் அந்த எப்படி சொல்கிறது, அஜித்துக்கான படம், ajith ஃபேன்ஸ்க்கான படம். அண்ட் ஃபேன்ஸ் வந்து இந்த படத்தை பெரிய லெவலில் தூக்கி பிடிச்சிட்டாங்க, கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ முதல் நாள் எவ்வளவு வசூல் சார் பண்ணியிருக்குது?
முதல் நாள் நான் ஆல்ரெடி பேசின மாதிரி எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு கோடின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
பட் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கிறது பரவலான தகவல். அதனால் முப்பத்தஞ்சு கோடினே நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நூறு கோடி வசூலில் ஒரு இரு இரண்டு நாட்களில் என்ன நினைஞ்சிருமா படம் கிட்டத்தட்ட?
இல்லை, நூறு கோடி வசூலில் வந்து அநேகமாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இணைஞ்சிரும். ஞாயிற்றுக்கிழமை பாதி ஷோ, அதாவது மேட்னி ஷோ ஓடும் போதே இது நூறு கோடி வசூலில் இணைஞ்சிரும். இன்னும் சொல்லப்போனால் ச வெள்ளிக்கு சனிக்கிழமை நைட்டே கூட இது நூறு கோடி வசூலில் இணையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன, அந்த வெற்றி இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய லெவலில் இருக்குது.
இப்போ பலரும் கேட்ட கேள்வி, ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த படத்துக்கு வருவாங்களா? ஃபேமிலி ஆடியன்ஸ் வரும்போது ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்களா? அவர்கள்லாம் வந்தால் இந்த படம் ஹிட்ல இருந்து சூப்பர் ஹிட்டாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது அதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குது சார்?
அதாவது இந்த படம் முதல் காட்சி நேற்றுக்கு ஓடினப்ப அதை பார்த்தது வந்து குறிப்பாக ரசிகர்கள் தான் பார்த்தாங்க எல்லா இடங்கள்லையுமே. இப்போ அந்த முதல் காட்சிக்கு அப்புறம் இந்த படம் படத்தினுடைய ரிப்போர்ட்டு டாக்குன்னு ஒன்று வெளியில் வரும்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா படம் நல்லா இருக்குது, படம் நல்லா இருக்குங்கிற ரிப்போர்ட் வந்துருச்சு. அதாவது வந்து நமக்கு வந்து இது ajith ஃபேன்ஸ்க்கான படம்ங்கிற கருத்துக்கள் இருந்தால் கூட பொதுமக்களுடைய கருத்து, ஆடியன்ஸோட கருத்து, ரசிகர்களை மீறி இந்த படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, வேறு மாதிரி என்டர்டெய்னிங்காக இருக்குது, மாசாக இருக்குது, கலகலன்னு போகுது படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கிறதுனால, அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா எங்கேயுமே போர் அடிக்கலை, எங்கேயுமே லேகாக இல்லை படம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த டாக் வந்து கண்டினியூ ஆகிறதுனால ஃபேமிலி ஆடியன்ஸும் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸுமே உள்ளே வராங்க. அதாவது வந்து குடும்பத்தோட படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து எப்படி சொல்கிறது, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நைட் ஷோ இருக்குது பார்த்தீங்களா, ஈவினிங் நைட் ஷோலேருந்து அது இன்னும் பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட படத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த கலெக்ஷன் கிட்டத்தட்ட நம்ம அஞ்சு நாளை பற்றி தான் பேசுகிறோம், வியாழன்லேருந்து திங்கக்கிழமை வரைக்கும். அதையும் தாண்டி பெரிய வெற்றி, அதாவது இன்னும் ஒரு வாரத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இப்போ இருக்கிற ஆஸ் ஆஃப் now ஸ்டேட்டஸ்லேயே பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையில நூற்றி எழுபது கோடி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது திங்கக்கிழமை முடிஞ்சோன்னே. அதுக்கப்புறம் நாலஞ்சு நாள் தொடர்ந்து அடுத்த சாட்டர்டே சண்டே வரைக்கும் இதே வைப்பு கண்டினியூ ஆச்சுன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் தாண்டது சந்தேகமே இல்லாமல் நடக்கும்.
இப்போ அதர் ஸ்டேட்ஸ்லையுமே இந்த படம் வந்து ஒரு முதல் மூன்று நாட்களுக்கு ஒரு ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக தான் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, ஓவரால் கலெக்ஷனுமே ஒரு நல்ல வசூலாக இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதா சார்?
இல்லை இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற கலெக்ஷன் வேறு, அது சூப்பர் கலெக்ஷனு. இருந்தாலும் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பாலகிருஷ்ணா மாதிரி நடிகர்கள்லாம் நடித்து படங்கள் பார்த்துருக்கோம். பெரிய மசாலா படங்கள், பெரிய ஆடியன்ஸுக்கு கொண்டாடக்கூடிய ஹீரோ வர்ஷிப் படங்கள்னு சொல்லலாம் இந்த படத்தை. அப்படிப்பட்ட படங்களையும் அவங்க ஆல்ரெடி ரசித்து பழகுனவங்க. அதனால் தமிழ்நாடு மாதிரியே ஆந்திராலையும் பிரமாதமாக போயிட்டுருக்கு, கேரளா கர்நாடகாலையும் பிரமாதமாக போயிட்டுருக்கு. வேர்ல்டு வைடு இதனுடைய எப்படி சொல்கிறது ரிசப்ஷன் டோட்டலாக good bad ugly அப்படின்னா நல்லா இருக்குது. பர்டிகுலராக கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேவா, இதுதான் ரொம்ப முக்கியம் இந்த படத்துக்கு.
ஓகே சார், இப்போ இந்த கலெக்ஷனுங்கிறது முதல் இரண்டு நாட்கள்ங்கிறது ஃபேன்ஸ் தான் போய் பார்ப்பாங்க. அடுத்த நாள் ஃபேமிலி ஆடியன்ஸ் வரும்பொழுது அடுத்த ஒரு வாரத்துக்கு ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக மாறுதா இப்படிலாம் ஒரு நிறைய கேள்விகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை இந்த படம் இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் மாதிரியான ஒரு படங்களாக அல்லது இன்னும் கொஞ்சம் தள்ளி கோடை விடுமுறையின் பொழுது வந்திருந்தாலோ இன்னும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பையும் வசூலையும் ஈட்டுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குமோ?
இல்லை, இது சரியான நேரம். அதாவது வந்து பரீட்சை நடந்துட்டு இருக்கு இந்த நேரத்தில். பரீட்சை நடக்கும்போது கூட இவ்வளோ பெரிய கலெக்ஷன் பண்ணுது இந்த படம் வந்து அப்படின்னா இது சரியான நேரம் தான்.
ம்
அதாவது இந்த நேரத்தில் வந்தால் வெற்றி அடைஞ்சிரும், அந்த நேரத்தில் வந்தால் பெரிய கலெக்ஷன் பண்ணிடும், இதெல்லாம் இருக்குது ஒரு பக்கம். இருந்தாலும் இந்த good bad ugly வந்திருக்கிற இந்த நேரம், இந்த தருணம் வந்து சரியான தருணம். இங்கே நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும். ajith படம் எடுத்து இதுக்கு முன்னாடி விடாமுயற்சி லைக்கா படத்துக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சு, வாங்கினவங்களும் எல்லாத்துக்குமே நஷ்டம் ஏற்பட்டுச்சு. இந்த படம் mythri movie makers இது வந்து டேபிள் ப்ராஃபிட்டாக மாறிடுச்சு. அதாவது வந்து இப்போ வந்து இன்னிமே வியாபாரம் பண்ணுறதுக்கு எந்த ரைட்ஸுமே அவைலபிளாக இல்லை ப்ரொடியூசர் கையில். அந்த அளவுக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லா ரைட்ஸும் வித்துருச்சு. டிஜிட்டல், சேட்டலைட்டு, ஓவர்சீஸ் எதுவுமே நீ பாக்கி இல்லை. அந்த அளவுக்கு எல்லா வியாபாரம் நடந்துருச்சு. பெரிய வியாபாரத்திலையும் வெற்றி கண்ட படம். தயாரிப்பாளருக்கும் லாபம், வாங்கின விநியோகஸ்தருக்கும் லாபம், தேட்டர் ஓனர்களுக்கும் லாபம். அதாவது வந்து அஜித்தினுடைய ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இது கொண்டாட்டம்.
இப்போ இந்த படம் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருக்குங்கும் பொழுது ajith சார் கரியர்லேயே இந்த ஒரு படம் வந்து அடுத்த கட்டத்தில், ஐ மீன் அடுத்த திரைப்படத்தை யார் இயக்க போகிறாங்கிற முடிவு செய்ய போகிற படமாகவும் இது இருந்தது. இப்போ ஆதிக் தான் அடுத்த படம்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை ஆதிக்கு அடுத்த படமா அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பேசுவோம். அது நான் அவர் அவர் எடுக்க வேண்டிய முடிவு, நம்ம வந்து அந்த முடிவை எடுக்க முடியாது. இருந்தாலும் ஆதிக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இவ்வளோ பெரிய வெற்றி படத்தை கொடுத்ததுனால அந்த படம் அடுத்து அதே மாதிரியான பேட்டர்ன் படம் ajith படத்தை ஆதிக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது.
நிச்சயமாக சார். இப்போ தனுஷ் இடையில ஒருத்தர் இருக்காரு. ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு ajith சார் வந்து ரொம்பவே ஹாப்பி, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்கிற மாதிரியான ரிவ்யூலாம் கொடுத்ததா கேள்விப்பட்டோம். தேட்டர்லையுமே ஆதிக்கண்ணா மாஸ், ஆதிக்கு ஆதிக்குன்னு ஆதிக்கு கொண்டாடுறாங்க. படம் டைட்டில் கட்டும்போது ஆதிக்கு தான் சவுண்ட் அதிகமாக வருது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பாய் சம்பவம் பண்ணி ஃபேன்ஸ் கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கிட்டாரா ஆதிக்கு?
இல்லை இல்லை இது வந்து ஹீரோ வர்ஷிப் படங்கள் வந்து எந்த காலத்துலையுமே இருந்துட்டு தான் இருக்குது.
ஆ
எம்ஜிஆர் காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு ஒரு எலிமெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொடுத்து ஒரு படம் எடுக்கும்போது அது பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்னா நம்ம ரஜினிகாந்தை சொல்லலாம். ரஜினிகாந்துக்கும் அதே மாதிரி தான் மாஸ் படங்கள் கொடுக்கும்போது அந்த டேரக்டரையும் சேர்த்து கொண்டாடுவாங்க. இது எப்போவுமே உள்ளது தான். அதுக்கப்புறம் விஜய்க்கும் அஜித்துக்கும் அந்த மாஸ் இருக்குது. அந்த மாஸ் ரேஸ்ன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, விஜய்க்கும் விஜய்க்கும் அஜித்துக்கும் அதில் கொஞ்சம் பின்தங்கி இருந்தார். சமீபத்திய ajith படங்கள் வந்து பெருசாக கலெக்ட் பண்ணாமலாம் இருந்துச்சு. இந்த படம் ஒரு கலெக்ஷனில் வந்து பட்டையை கலப்புதுன்னும் போது இது வந்து அஜித்துடைய கேரியருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட், பெரிய மைல்கல்லாக தான் இந்த படம் அமையும் good bad ugly. அப்புறம் வந்து அவர் சந்தோஷப்பட்டாரா ajith அப்படின்னா சந்தோஷப்படாமல் எப்படி இருப்பார்? அதாவது அதாவது வந்து தன்னுடைய படம் வசூல் ரீதியாக பெரிய வெற்றி அடையுது, பெரிய வசூல் வேட்டை பண்ணிட்டு இருக்குன்னும் போது அந்த ஹீரோக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம் வரத்தானே செய்யும். அது இயற்கையாக உள்ளது
அதான் சார், அந்த சந்தோஷங்கிறது இப்போ ajith சாருக்கு ஒருத்தர் பிடிச்சி போச்சுன்னா அடுத்த படத்தை எடுத்து அவர்கிட்டே கொடுத்தாரு.
நிச்சயமா. ஏன்னா அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா வெற்றிகள் தொடர்ந்து கொடுக்கும்போது சிறுத்தை சிவாவோட ட்ராவல் பண்ணியிருக்காரு, ஹெச் வினோத்தோட ட்ராவல் பண்ணியிருக்காரு.
ம்
மூன்று மூன்று படங்கள் கொடுக்கறது அவருடைய வழக்கம். அது மாதிரி சில பாலிசிஸ் அவர் ஃபாலோ பண்ணுறாரு. வியாழக்கிழமையில் பர்டிகுலராக படம் ரிலீஸ் பண்ணுறது இதெல்லாம் அவருடைய எப்படி சொல்கிறது வழக்கமாக இருக்கிறதுனால அஜித்தை ajith வந்து ஆதிக்கு மீண்டும் ஒரு படம் இமீடியட்டாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் எதாக இருந்தாலும் அந்த க துபாய் கேர் ரைஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
ஓகே சார். அதான் அந்த வி சென்டிமெண்ட்லேருந்து முதல் முறை விலகி குட் பேட் அக்லின்னு கூ சென்டிமெண்ட், அதாவது ஏன்னா வீல இருக்க அந்த we sentiment வியாழக்கிழமை தான் படம் ரிலீஸ் ஆகும், வீலுங்கிறதா ஆரம்பிச்சுட்டு இருந்தது. பட் கொஞ்சம் நகர்ந்து வந்திருக்காரு. அந்த மாற்றம் வெற்றியாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி இந்த வின்னிங் ஸ்ட்ரீக்கை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நம்பலாம் சார். இப்போ ஆதிக்கு மீண்டும் ஒரு படம் பண்ணால் சந்தோஷம் தான். ஆனால் நீங்கள் துபாய் ரேஸ் எல்லாம் முடிச்சுட்டு தான் சொல்லிட்டீங்க, முடிச்சுட்டு அடுத்த படம் பண்ணிடுவார் தானே?
இல்லை துபாய் ரேஸ் முடியும்னா நான் ஆறு மாதம் இருக்குது, அவ்வளோதானே.
ஓகே
அதுக்கு அடுத்து அதுக்குள்ளே ஒரு படத்தை கதையை கேட்டு அந்த டிஸ்கஷனை ஸ்டார்ட் பண்ண சொன்னால் அவங்க கதையை இப்போ ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஆறு மாதம் வேணும்ல, வந்தால் நடிக்க போகிறாரு, அவ்வளோதானே. ஒருத்தர் வந்து ரிட்டையர் ஆகி வெளியில் போகிறாரு, ஒருத்தருக்கு இனிமேல் வந்து எப்படி சொல்கிறது, சோலோவாக ஆடுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருச்சு.
ஆப்பனண்டா ஆளே இல்லை சோலாயத்து.
ஆப்பனண்ட் ஆளே இல்லை, அடித்து அடித்து ஆடுறாங்கிற மாதிரி இனிமேல் இருக்கும். அஜித்தோட ஆட்டம் இனி வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே சார், ஆக மொத்தம் அது ajith.
மறுபடியும் சொல்கிறேன் நந்தா, படம் பற்றின கருத்து நேற்றுக்கு நம்ம சொன்ன விமர்சனம் அதே தான் நிலைமை, என்னுடைய நிலைப்பாடு. இந்த படத்தினுடைய கலெக்ஷன் அடுத்து ajith என்ன போகிறாரு, இதை தான் நம்ம பேசியிருக்கோம். இது உண்மை, உண்மையை பேசியிருக்கோம்.
ஓகே சார், நிச்சயமாக சார். இப்போ அடுத்த படம் அப்டேட் கூடிய சீக்கிரம் வந்து நினைக்கிறேன். அன்றைய தினம் சந்திப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.